தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 7, 9 மற்றும் 10வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்நியர் அவனுடைய பலத்தை தின்னுகிறார்கள், அவனோ அதை அறியான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இவ்வளவு நேரிட்டும் கர்த்தரை தேடாமலும் கர்த்தரிடத்தில் திரும்பாமலும் இருக்கிற மக்களுக்காக நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைய நாட்களிலே பிசாசின் கிரியைகளுக்கும் உலகத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கிறபடினால் பிசாசானவன் அவர்களுடைய நேரங்களையும் அவருடைய பலத்தையும் கொள்ளையிடுகிறதை இன்றைக்கு அநேகர் அறியாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிகமான பாவங்கள் செய்கிறதுனாலே துணிகரமாய் தேவனுக்கு முன்பாக நடக்கிறது நிமித்தமாகவும் மனம் திரும்ப வேண்டும் என்கிற இருதயம் இல்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடின இருதயம் உள்ள மக்கள் இன்றைக்கு மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கிறிஸ்தவ பிள்ளைகளாய் இருந்தும் இன்றைய நாட்களிலே பாவத்துக்கு அடிமையாக்கப்பட்டவர்களாய், பிசாசின் கரங்களிலே சிக்கப்பட்டவர்களாய் அநேக பாவங்களை விருப்பத்தோடு செய்கிறவர்கள் கடின இருதயமாய் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு மனம் திரும்பும்படியாய் கர்த்தரிடத்தில் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கடின இருதயங்கள் அகல நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளும் ஆண்டவரே பாவத்துக்கு அடிமையாக்கப்பட்டவர்களாய் பிசாசின் கரங்களிலே சிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் சத்துரு அவனுடைய பலத்தை தின்னு கொண்டு இருப்பானானால், அவங்களுடைய நேரத்தை கொள்ளையாடி கொண்டு இருப்பானானால், இன்றைக்கு கர்த்தரிடத்துல மனம் திரும்புகிற இருதயத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, கடினமான இருதயம் இன்றைக்கு ஆண்டவரே அவர்களுக்கு மாற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவன் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்கிற உணர்வை தாங்க சுவாமி. பாவத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டு இருக்காதபடிக்கு, அக்கிரம செயல்களுக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டு இராதபடிக்கு, பொல்லாப்பை செய்யாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்புக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆமாண்டவரே, நீங்க பேசும் பொழுது ஆண்டவரே அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே தேவனிடத்துல முழுவதுமாய் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்நியருடைய பலத்துல அந்நியருடைய கரங்களுக்குள்ள உம்முடைய பிள்ளைகள் இராதபடிக்கு இன்றைக்கு விடுவிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.